வணக்கம். முன்னோடி பரீட்சை 3இன் 6ஆம் பக்க வினாவிலிருந்து பார்வையிடுவோம். 27வது வினா, ஒரு ஏ ஒரு பி. ஒரு ஏயின் மீது ஒரு பியை எவ்விதமாக வைத்தாலும் பார்க்க முடியாத ஒரு சந்தர்ப்பம் யாது என்று கேட்கப்படுகின்றது. இப்படியான வினா வருகின்ற சந்தர்ப்பத்தில் மிக புத்திசாலித்தனமான யாது என்றால், இந்த ஒரு பி போன்ற சிறிய கடுதாசிய கீறி ஒரு ஏ மேல் எந்த விதத்திலாவது வைத்து ஒப்பிட்டு பார்ப்பதுதான் இலகுவான வழிமுறையாக இருக்கும். எனினும் கற்புலன் ஆற்றலாலும் இதில் எது உருவாக்க முடியாது என்பதை, அதாவது வைத்தாலும் பார்க்க முடியாத ஒரு சந்தர்ப்பம் எது என்பதும் நாங்கள் கிரகித்துக் கொள்ள முடியும். அந்த வகையில இந்த முதலாவது விடையை பார்க்கின்ற போது, விடைகள்ல தான் நாங்கள் தெரிவு செய்வோம். அப்ப முதலாவது விடையை பார்க்கின்ற போது எங்களுக்கு இந்த, அதாவது கிடையாக இதை இரு பாகங்களாக பிரித்து நாங்கள் முதல்ல பார்வையிடுகிற போது, ஏன் இது கால்வட்ட பகுதிக்கு அடங்க போகுதோ, எந்த கால்வட்ட பகுதிக்கு முதல் கட்டத்திலே அடங்குகின்றது என்பதை பார்ப்பதற்காக நாங்கள் இவற்றை கிடையாக இரு பாகங்களாக பிரித்து, அதாவது கிடையாக அல்லது நிலைக்குத்தாக எப்படியும் அமையலாம். இந்த இரு பாகங்கள் அமைகிற முறையை கீழே பார்க்கின்ற போது இந்த பாகம் இதிலே எங்க போய் சேருகின்றது, இந்த 4 பாகம் இருக்கின்றது. 4 பாகத்திலையும் அது 4 திசைகளையும் திரும்பலாம். ஆனபடியால் நாங்கள் இதை கற்புலன் ஆற்றலால் பயிற்சி பெறுகின்ற போது இப்ப உங்களுக்கு இதுல பார்வையிட தெரிகின்றது, இந்த 4 பாகத்திலே இந்த வட்டத்துக்கு வட்டம் சதுரத்துக்கு வட்டம் என்று இருக்கின்றது. அப்ப வட்டத்துக்கு வட்டம் சதுரத்துக்கு வட்டம் என்பது இங்கே இருக்கின்றது. வட்டத்துக்கு வட்டம் வட்டம் என்பது இதுதான் அமைய வேண்டும். அடுத்தது முக்கோணம் ஐங்கோணம் என்பது இங்கே இருக்கின்றது. அடுத்தது சதுரத்துக்கு சதுரம் நட்சத்திரம் என்பது இங்கே இருக்கின்றது. அப்ப இந்த பாகம் இங்கே வந்து அமைகின்ற போது இது பொருத்தமாக இருக்கின்றது. அப்ப இது காணக்கூடிய வடிவமாக இருக்கின்றது. இது கற்புலன் ஆற்றல், ஆனா தலைகீழாக இருக்கின்றது. இங்க பாருங்க, இந்த முக்கோணம் ஐங்கோணம் எல்லாம் தலைகீழாக இருக்கின்றது. அப்ப முதலாவது நாங்கள் பார்க்க முடியாதது அல்ல, அப்ப விடையாக அமையாது. இனி நாங்கள் இரண்டாவதை ஒப்பிட்டு பார்ப்போம். இரண்டாவது கற்புலன் ஆற்றலில் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது நான் இப்ப சொன்னது மாதிரி இதுல அரைவாசி அல்லது காவாசி. இப்ப காவாசியை பார்ப்போம். இந்த பாகம் இந்த பாகம் இந்த பாகம் இந்த பாகமாக அதுக்குள்ள எது இது பொருந்துகின்றது என்று பார்ப்போம்.
அதாவது கிடையாக அரைவாசி பாகத்தையும் பார்க்கலாம், நிலைக்குத்தாக அரைப்பாகத்தையும் பார்க்கலாம், அல்லது 4 கால் பாகங்களையும் பார்க்கலாம். இப்ப எங்களுக்கு இதிலே முதல்ல இருந்து நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இந்த கால் பகுதி இங்கே வந்திருக்கிறது, பொருத்தமாக இருக்கின்றது. அதே மாதிரி இந்த கால் பகுதி அதற்கு எதிர்பக்கத்திலே சரியாக வந்திருக்கின்றது. அப்ப அடுத்தது சதுரம் வருகின்ற வட்டத்துக்கு வட்டம் வருகின்ற பகுதி இங்கே வந்திருக்கின்றது. அப்ப இந்த பாகம் இங்கே அமைகின்ற போது இதுவும் பொருத்தமாக இருக்கின்றது. ஆனால் இது வழியாக அமையாது. ஏன் பார்க்க முடியாத சந்தர்ப்பம் தானே கேட்கப்படுகின்றது. இப்ப நாங்க மூன்றாவது படத்தை பார்க்கின்ற போது இதுதான் விடையாக வரப்போது பார்க்க முடியாத சந்தர்ப்பமாக இருக்கும். இங்கே பார்க்க முடியாத சந்தர்ப்பம் என்கின்ற போது இந்த பகுதி அப்படியே நேராக அப்படியே வருகின்றது. கவனிங்கோ மேலே. அப்ப அடுத்தது அப்படியே நேரே வருதென்றால் இது பிழையாக வருகின்றது, ஒன்றுக்கொன்று மாறி இருக்கின்றது, இடம்பலம் மாறி இருக்கின்றது. அதற்கடுத்ததாக இந்த பகுதி அப்படியே வருகின்றது, ஒத்துக்கொள்ளலாம். ஆனா இந்த பகுதி அதாவது மாறி வருகின்றது. இப்ப உங்களுக்கு இந்த பக்கங்கள்ல பிரிக்கின்ற போது நன்றாக புரிந்து கொள்ளுங்கோ, நடுவால பிரிக்கப்படுகின்றது. இந்த பகுதி நடுவால பிரிக்காம இப்படி பிரிந்திருக்க வேண்டும், இதுவும் இப்படி பிரிந்திருக்க வேண்டும். அப்ப இந்த பகுதியும் தவறுதான், இந்த பகுதியும் தவறு. ஆகவே காண முடியாத சந்தர்ப்பம் மூன்றாவது என்பது நிலைப்பாடு ஆகின்றது. இனி நாங்கள் 28வது வினாவுக்கு விடை காண் விளக்கத்தை பார்வையிடுவோம். வீட்டு முற்றத்தில் வரையப்பட்டுள்ள அறுகோண உருவில் ABCDEF ஆகிய 6 பிள்ளைகள் நிற்கின்றார்கள். இவர்களில் ACE மணிக்கூட்டு முள் அசையும் திசையில் அடுத்த இடத்திற்கும், அப்ப நாங்கள் அதை போட்டுடுவோம். ACE மணிக்கூட்டு திசையில அடுத்த இடத்துக்கு போகிறார்கள். அப்ப ஏ இங்க வருகின்றார், சி இங்க வருகின்றார், இ இங்க போகின்றார். மணிக்கூட்டு திசையில செல்கின்றார்கள். அடுத்த இடத்துக்கும் BDF மணிக்கூட்டு முள் அசையும் திசையின் எதிராக எதிர் திசை இடம் சுழியாக அடுத்த இடத்துக்கும் மாறினார்கள். அப்ப நாங்க இப்ப பார்க்கிறோம், அதாவது பி என்பவர் இந்த இடத்துக்கு வந்துவிட்டார் இடஞ்சுழியாக, எஃப் என்பவர் இங்க வந்துவிட்டார், டி என்பவர் இங்க வந்துவிட்டார். அதாவது எதிர் திசை இடஞ்சுழி மணிக்கூட்டு முள் அசைவதற்கு எதிரான திசையில் வந்துவிட்டார்கள். இப்ப வினா இப்பொழுது சீர்க்கு வடக்கு திசையில், அப்ப வடக்கு திசை என்பது இங்க மேல காட்டப்பட்டது. அப்ப சீர்க்கு வடக்கு திசையில இருக்கிறது யார்? பி. அப்ப முதலாவது பி என்று இருக்கிற விடை தான். அப்ப இது ரெண்டும் தவறாக இருக்கின்றது. அப்ப அந்த விடை முழுக்க தவறாக கருதி கொள்வோம். சிக்கு வடக்கு திசையிலும் டிக்கு மேற்கு திசையிலும், டி இங்கே இருக்கிறார், இவருக்கு மேற்கு திசை இது. அப்ப இ இருக்கின்றது, அதுவும் விட பொருத்தமாக இருக்கின்றது. இரண்டாவது. அடுத்ததாக ஈர்க்கு கிழக்கு திசையிலும் இ என்பவர் இங்கு இருக்கின்றார், அவருக்கு கிழக்கு திசையிலே ஏ இருக்கின்றது, அதுவும் பொருத்தமாக இருக்கின்றது. ஆகவே முதலாவது விடையே பொருத்தமாக இருக்கின்றது. இது நாங்கள் 29வது வினாவுக்கு விடை காணும் முயற்சியில் ஈடுபடுவோம். 31 நாட்களை கொண்ட ஒரு மாதத்தின் 5 வெள்ளிக்கிழமைகளில் வரும் அதிகபட்ச நாட்களின் எண்ணிக்கைக்கும் அம்மாதத்தின் குறைந்தபட்ச நாட்களை கொண்ட 5 கிழமை நாட்கள் நாளுக்கும் இடையிலான வித்தியாசமும் அக்கிழமை நாளும் யாது? ஒரு மாதத்திலே 31ஆம் திகதி வெள்ளிக்கிழமை என்றால் 31ஆம் திகதி எங்களுக்கு அது தெரிந்திருக்கணும். 3ல இருந்து 31 வரை 7 7 கூடிக்கொண்டிருக்கணும். 3 10 17 24 7 31. அப்ப இதுல கேட்கப்படுது 5 கிழமை நாள்கள் குறைந்தபட்ச எண்ணிக்கையா இருக்கணும். 5 கிழமை நாள் என்றால் 2 1 தான் 5 கிழமை நாள் பெற முடியும். அப்ப வெள்ளிக்கு முதல் வியாழன், வியாழனுக்கு முதல் புதன்கிழமை தான் பெற முடியும். இதுல வருகின்றது அதாவது 30 என்றால் இது 30 இருக்கும், இது 29. அப்ப ഇതിന്റെ கூட்டுத்தொகை 75ஆக இருக்கும், ഇതിന്റെ கூட்டுத்தொகை 85ஆக இருக்கும். இது எங்களுக்கு தெரியும். இப்ப இதே இதே கூட்டினா 34, இது 34, இது அரைவாசி. அப்ப 68 பயன்களை கூட்டினா 85. இது இதையும் கூட்டினா 30. அதே போல இன்னும் ஒரு 30 வரும். அதாவது 8 8 21, 8 15 22, 8 22 30 வருகின்றது. நடுவில் அரைவாசி 15 வருகிறது. அப்ப 30 மறுபம் 15 75. அப்ப இது ரெண்டுக்கும் இடையிலான வித்தியாசம் எவ்வளவு? 10. கிழமை என்ன நாள்? புதன். அப்ப புதன்கிழமை 10 என்ற மூன்றாவது விடைதான் பொருத்தமானது. இனி நாங்கள் அடுத்த வினாவை பார்வையிடுவோம். ஒரு குறித்த நாளில் 4 நண்பர்கள் கூறிய கூற்றுக்கள் கீழே தரப்பட்டுள்ளன. ஸ்ரீபாலா, பாத்திமா, மாலதி, குணபாலா. இவர்களில் இளையவர் யார் என்று கேட்கப்படுகின்றது. இவர்கள் கூறிய கூற்றுக்களை வைத்துத்தான் நாங்கள் இளையவரை கணித்துக் கொள்ள வேண்டும்.
இப்ப இதில் ஒவ்வொருவரும் கூறிய கூற்றுக்களை கொண்டு நாங்கள் ஒரு சலாகை கோட்டு வரைவை வரைவோம். இங்கே ஸ்ரீபாலா சொல்கின்றார், நான் பிறப்பதற்கு 5 மாதங்கள் முன்னதாக குணபாலா பிறந்தான். அப்ப குணபாலா தான் மூத்தவர். குணபாலா பிறந்த 5 மாதங்களுக்கு பிறகுதான் ஸ்ரீபாலா பிறந்திருக்கிறார். அப்ப நாங்கள் அதை குறித்து வைத்துக் கொள்வோம். குணபாலா மூத்தவர், ஸ்ரீபாலா 5 மாதங்கள் இளையவர். அப்ப குணபாலாவுக்கு பிறகு 1, 2, 3, 4, 5வது மாதம் இளையவர், 5 மாதங்கள் இளையவர். இனி அடுத்த கூற்று, பாத்திமா நான் பிறந்தது ஸ்ரீபாலா பிறந்ததன் பின்னராகும். அப்ப பாத்திமா பிறந்தது இப்படியாக, அது எத்தனை என்று தெரியாது, 6ஆம் மாதம் 7ஆம் மாதம் என்று தெரியாது. ஸ்ரீபாலா பிறந்த பிறகு பிறந்திருக்கிறார். மாலதி சொல்கின்றால், குணபாலா ஸ்ரீபாலா இருவருக்கும் இடைப்பட்ட காலத்தில் நான் பிறந்தேன். அப்ப மாலதி பிறந்தது இதுக்குள்ள எங்கேயோ ஒரு காலம். அடுத்ததாக குணபாலா சொல்கிறார், நால்வரிலும் நானே மூத்தவன். அது பொருத்தம், இந்த நால்வரிலும் அவரே மூத்தவர். இவர்கள் இளையவர் யார்? இப்ப எங்களுக்கு விளங்கிவிட்டது, பாத்திமா. இதை ஒப்பிட்டு பார்த்த விட காண்கிறது. இனி அடுத்த வினாவை பார்வையிடுவோம். ஒரு பேருந்தில் சில ஆண் பயணிகளும் பல பெண் பயணிகளும் காணப்பட்டனர். பேருந்து புறப்படும் வேளையில் 8 ஆண்கள் ஏறினர். அப்ப பேருந்தில ஆண் பெண் இருக்கிறார்கள், ஆண்கள் பெண்கள். இந்த பேருந்திலே 8 ஆண்கள் ஏறியவுடன் அங்கிருந்த ஆண் பயணிகளின் எண்ணிக்கையும் பெண் பயணிகளின் எண்ணிக்கையும் சமமாகியது. அப்ப முதலிருந்தது நாங்கள் எக்ஸனை கருதினால், அதாவது இதிலே எக்ஸளவு மாணவர்கள் ஏதாவது ஒருவரை எக்ஸனை கருதினால், இப்ப நாங்க பெண் பயணிகளை எக்ஸனை கருதுவோம் அல்லது ஆண் பயணிகளை எக்ஸனை கருதுவோம். எக்ஸனை கருதினால் எக்ஸோடு 8 சேர்ந்தால் இங்கே பெண்களின் எக்ஸ் 8 சமனாக இருக்கின்றது. இது ஏற்கனவே எக்ஸ் 8 இருக்கின்றது. இங்கே எக்ஸளவு மாணவர் தான் இருந்தார்கள், இப்ப ஏறின உடனே தான் அது சமனாகி இருக்கின்றது. அப்ப எங்களுக்கு எக்ஸ் என்பது எவ்வளவு என்று தெரியாது. ஆனால் அடுத்து சொல்லப்படுகிறது, அடுத்த தரிப்பிடத்தில் 6 பெண்கள் இறங்கியவுடன், 6 பெண்கள் இறங்கின உடனே இது எக்ஸக 2 ஆகிவிட்டது. 6 பெண்கள் இறங்கிய போது ஆண் பயணிகளின் எண்ணிக்கை பெண் பயணிகளின் எண்ணிக்கையின் 2 மடங்காகியது. இப்ப இதிலே இருக்கிறது எக்ஸக 8, அது இதன் 2 மடங்காகி இருக்கின்றது என்றால் இந்த 6 பேரும் தான் ஒரு மடங்காக இருந்திருக்கிறது. அப்ப எக்ஸ் என்பது 2 மடங்கு என்றால் 8 4 12 இருந்திருக்க வேண்டும். எக்ஸ் என்பது 4. அப்ப இங்க 4 6, 6 பேர், அதாவது 12 பேர்ல 6 பேர் இறங்கினால் 6. அப்ப இப்ப கேள்வி என்ன? இருமடங்கு. ஆரம்பத்தில் இருந்த ஆண் பயணிகள் பெண் பயணிகளின் எண்ணிக்கை யாது? ஆரம்பத்தில் இருந்த ஆண் பயணிகள் 4, பெண் பயணிகள் 12. ஏன் இதிலே 8 சேர்ந்த ஒண்ணுதான் சமனாகியது, இதிலே 6 போன பிறகுதான் இருமடங்காகியது. அப்ப கேள்விக்கான விடை 4 12 என்ற மூன்றாவது விடை ஆகும். இது நாங்கள் இந்த பக்கத்திலே இறுதி வினாவுக்கு விடை காண்போம். அதாவது 32வது வினா. 31 நாட்களை கொண்ட ஒரு மாதத்தில் குறைந்தபட்ச கிழமை நாட்களாக இருக்கக்கூடியவை எவை? 31 நாள் இருக்கு ஒரு மாதத்திலே, அதில் குறைந்தபட்ச கிழமை நாளாக இருக்கக்கூடியவை எவை என்று கேட்கப்படுகிறது. அப்ப நாங்க இங்க பார்க்க வேணும். 31 நாள் உள்ள மாதத்திலே நாங்க 31 நாளை 7ஆல வகுத்தால், இங்க பாருங்க, 31 நாளை 7ஆல வகுத்தால் 7 4 28 போனால் 3 மீதி வருகின்றது. அப்ப இந்த கருத்து என்ன? 3 கிழமை நாட்கள் 5 படியும். நன்றாக அவதானிங்கோ விளங்கிக் கொள்ளலாம். 3 கிழமை நாட்கள் 5 படியும். இதுல 4, இதுல 3, இதுல ஒவ்வொரு கூட்டுறேன் 5 படியும். மிகுதி 4 கிழமை நாட்கள் மறுபக்கத்துக்கு எழுதுறேன். இந்த 4 கிழமை நாட்கள் மிகுதியாக இருக்கிற 4 கிழமை நாட்கள் 4 படியும் இருப்பதாக நாங்க கருதி கொள்வோம். இப்ப 31 நாள் கொண்ட மாதத்துல நான் இப்படியாக போட்டு காட்டுறேன், நல்லா கவனிங்கோ. அப்ப இந்த 3 கிழமை நாட்களுக்குத்தான் நாங்கள் இங்கே திங்கள் 1ஆம் திகதி என்று கருதினால் 29ஆம் திகதி திங்களாக இருக்கும். 3ஆம் திகதி செவ்வாய் புதனாக இருந்தால் 31ஆம் திகதியும் புதனாக இருக்கின்றது. இப்ப கேள்வி என்ன? இதுல 30 நாட்களுடைய மாதத்தில் குறைந்தபட்ச கிழமை நாட்களாக இருக்கக்கூடியவை எவை என்றால் தொடராக இருக்கின்ற 4 நாட்களாக இருக்கணும். இதை பொறுத்தவரையில புதனுக்கடுத்த வியாழனில இருந்து ஞாயிறு வரையாக இருக்கின்றது. ஆனா எங்களுக்கு ஏதாவது தொடராக இருக்கிற 4 நாளாக இருந்தா சரி. அப்ப இங்க பாருங்க, முதலாவது விடை திங்களிலிருந்து வியாழன் வரையிலான 4 நாட்கள், அது பொருத்தம். 5 நாட்கள் என்றது பொருந்தாது, 6 நாட்கள் என்றது பொருந்தாது. அப்ப முதலாவது விடைதான் பொருத்தமானது.
அடுத்த பக்கத்தை பார்வையிடுவோம். முன்னோடி பரீட்சை 3இன் 7ஆம் பக்க வினாக்களுக்கு விடை காண்போம். ABCDE எனும் 5 மாணவர்கள் கால்பந்து, கிரிக்கெட், மரதன் ஓட்டம் என்னும் விளையாட்டுகளில் ஈடுபடும் விதம் உருவில் காட்டப்பட்டுள்ளது. அதாவது 3 வகையான விளையாட்டுகளில் 5 மாணவர்கள் பங்கு பெற்றுகிறார்கள். இதிலே இந்த அடைப்பில தந்ததின்படி எங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். எவ்வாறு என்றால், இதிலே கால்பந்தை மட்டும் விரும்புபவர் இ, கிரிக்கெட்டை மட்டும் விரும்புபவர் சி, மரதனோட்டம் மட்டும் டி. இந்த பி என்பவர் கால்பந்தையும் கிரிக்கெட்டையும் விரும்புகிறார். மற்ற ஒருவருமே 2 விளையாட்டுகளை விரும்பவில்லை. ஆனால் மூன்றையும் விளையாடி விரும்புபவரை. அப்ப இப்ப கேள்வி என்ன? மாணவர் பியை குறிப்பதற்கு இது கால்பந்து வட்டம் என்று கருதினால், இது கிரிக்கெட் வட்டம் என்று கருதினால் இதுதான் பொருத்தமானது, ரெண்டையும் விரும்புகிறவர். ஆனபடியால் இந்த முதலாவது விடையே பொருத்தமானது. இது அடங்கல் சார்பான வெண்பட விளக்கம். இது நாங்கள் 34வது வினாவை பார்வையிடுவோம். 34வது வினா, கே சக எல் சமன் 7, கே சக எம் சமன் 8, கே எல் சக எம் சமன் 9. இப்ப இதுல நாங்கள் உற்று நோக்க வேண்டும். எவ்வகையிலாயிருந்தாலும் ஒரே எழுத்துக்கள் ரெண்டையும், அதாவது எழுத்து சோடிகள் ரெண்டையும், அதாவது இதுல கவனிங்கோ, இந்த ரெண்டையும் நாங்கள் கூட்டுவோமாக இருந்தால் 15 வருகின்றது. ஏழையும் எட்டையும் கூட்டினா 15. இதுல 2 கேயும் எல் எம்மும் இருக்கின்றது. எல் எம் எம் எல் சக எம், இங்கே எல் சகம் எம் இருக்கின்றது. அப்ப இந்த 15ல 9 போனால் 6 வருகின்றது. 6 இந்த 2 கேயும் குறிக்கின்றது. அப்ப எங்களுக்கு இப்ப புலனாகிவிட்டது. கே என்பது 3. அப்ப எல் என்பது 3ஓட 4 கூட்டினா தான் 7. 7ல 3 போனா 4. இப்ப எல் 4ஆக இருந்தால் எம் 5 என்பது எங்களுக்கு புரிந்துவிட்டது. ஏன் 9ல 4 போனால் 5. இப்ப கே 3 என்று தெரிந்துவிட்டது, எல் 5 என்று தெரிந்துவிட்டது, 8 கே சக எம் 8 என்பது பலனாகிவிட்டது. இப்ப கேள்வி என்ன? கே எல் எம் இவற்றின் பெருமானங்கள் முறையே கே இந்த பெருமானம் 3, எல் இந்த பெருமானம் 4, எம் இந்த பெருமானம் 5. 3 4 5 என்ற முதலாவது விடையே பொருத்தமானது ஆகும். இனி நாங்கள் அடுத்த வினாவை பார்வையிடுவோம்.
மூவிலக்கம் 4 இருக்கின்றது என்னும் எண்களை இறங்கு வரிசையில் எழுதும் போது கிடைக்கும் முதலாம், மூன்றாம், ஐந்தாம் எண்களின் நடுவில் இருக்கும் இலக்கங்களை இடப்பெருமானத்துக்கு ஏற்ப கூட்டினால் கிடைக்கும் பெருமானம் யாது? அப்ப இதை நாங்கள் இறங்கு வரிசையில் எழுதணும்னா நாங்கள் 100க்கள் இடத்தை தான் பார்க்கணும் என்ற மூவிலக்கம் என்றபடியால் 426, பிறகு 3 பெரிய எண் இருக்கின்றது 361, அடுத்ததாக 3க்கு அடுத்து 2 இருக்கின்றது 248, பிறகு 1 2 இடத்தில் இருக்கிறபடியா 10 இடத்தை பார்த்தா 132, அடுத்த இறுதியாகத்தான் 103 வருகின்றது. அதாவது 100 இடத்துல 2 1 என்று கண்டபடியால் நாங்கள் 10 இடத்தையும் பார்த்துத்தான் பெருமானத்தை கண்டோம். இப்ப கேள்வி என்ன? இவற்றில் முதலாம் மூன்றாம் ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற நடுவிலே இருக்கிற எண்களின் இடப்பெருமானத்துக்கு ஏற்ப, அப்ப இது 20, இது 40, இரண்டு 0 0, பத்துக்கள் இடத்துல பூஜ்ஜியம்னா 0. நான் அதாவது இடப்பெருமானத்துக்கு ஏற்ப கூட்டினா கிடைப்பது யாது? 60. அப்ப கேள்விக்கான விடை 60 ஆகும். இதை இப்படியாக கருதி விட வேண்டாம், இது 3 என கருத வேண்டாம். இது இந்த இடத்தின் பெருமானம் தான் கேட்டிருக்கிறது. இடப்பெருமானம் அந்த நடுவிலே இருக்கிற இலக்கத்துக்கு மட்டும்தான் கேட்டிருக்கு, ஒன்றுக்கள் இடத்துக்கு கேட்கப்படவில்லை. அப்ப 60 என்பதே விடையாக அமைகின்றது. இனி நாங்கள் 36வது வினாவை பார்ப்போம். இப்பிரிவின் உள்ளே வெளியே உள்ள செங்கோணங்களின் மொத்த எண்ணிக்கை யாது? உள்ளுக்கு எண்ணுகின்ற போது, அதாவது நேர்கோடு கிடைக்கோடு நிலைக்குத்துக்கோடு இருக்கின்ற எண்ணிக்கைகளை பார்ப்போம். 1 2 3 4 5 6 7 8 இருக்கின்றது. வெளியே இருப்பவற்றை எண்ணி பார்ப்போமாக இருந்தால் 1 2 3 4, 8 6 12 என்பது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய விடையாகும். ஆகவே இரண்டாவது விடை பொருத்தமானது. இனி நாங்கள் இந்த பக்கத்தின் இறுதி வினாவை பார்வையிடுவோம். 37வது வினா. வெற்றிடத்துக்கு பொருத்தமான சொல்லை தெரிவு செய்க. பாடசாலை கல்வி. பாடசாலையில் நாம் பெறக்கூடியது கல்வி எனும் சேவை. அப்ப பாடசாலையில கல்வி எனும் சேவையை பெறுகின்றோம். அப்ப மருத்துவமனையிலே என்ன சேவையை நாங்கள் பெறுவோம்? நோயா, சிகிச்சையா, மருந்தா? சிகிச்சை என்கின்றதான் நாங்கள் பெறுகின்ற பயன். அதாவது அதற்கு மருந்து தரலாம், நோய் நீக்கப்படலாம். அப்ப கல்வி என்பது பெறப்படுவது போல அங்க சிகிச்சை பெறப்படுகின்றது. கல்வி என்பது அறிவு, கிடைப்பது அறிவு. இப்ப வைத்தியசாலையில சிகிச்சையின் போது கிடைக்கப்படுவது மருந்து. மருந்தை போட்டா வருத்தம் சுகமாகும். அப்ப அறிவை பெறுவதற்கு கல்வியை பெற்றால் அறிவு கிடைக்கும்.
இனி அடுத்த பக்க வினாவை பார்வை. முன்னோடி பரீட்சை, எதிர்பார்க்க பரீட்சை, மூன்றாவது பரீட்சை தாளின் இறுதி பக்கம், அதாவது 8வது பக்கத்தில் உள்ள வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள் காண்போம். 38வது வினா, கட்டத்தினுள் உள்ள ABC எனும் மூன்று உருக்களில் எதனை இணைத்து ஒட்டுவதன் மூலம் சதுரமுகி ஆக்க முடியாது? இதில் ABC என்ற மூன்று இருக்கின்றது. இதை இணைத்து ஒட்டுவதன் மூலம், எதை இணைத்து ஒட்டுவதன் மூலம் சதுரமுகி ஆக்க முடியாது என்று கேட்கப்படுகின்றது. எங்களுக்கு சதுரமுகியின் அடிப்படை கருத்து முதல் புரிந்திருக்க வேண்டும். அதாவது அதற்கு 6 முகங்கள் இருக்கின்றது, 8 உச்சிகள் இருக்கின்றது, 12 விளிம்புகள் இருக்கின்றது. இங்கே ஒட்டும் பிரதேசங்கள் இருந்தால் அந்த 12 விளிம்பையும் ஒட்டக்கூடியதாக இருக்கணும். ஆனா இங்கே நிரந்தரமாக இருக்கின்ற ஒட்டுகின்ற பிரதேசம், அதாவது ஒட்டுப்பட்டே இருக்கின்ற விளிம்புகள் 1 2 3 4 5 ஒட்டப்பட்டிருக்கின்றது. அப்ப 12லே 5 ஒட்டப்பட்டு இருந்தால் இனி இருக்க வேண்டிய ஒட்டும் பிரதேசம் 7ஆக இருக்க வேண்டும். அப்ப இதுல 1 2 3 4 5 6 7 இது பொருத்தமாக இருக்கின்றது சதுரமுகியாக்கம். இனி அடுத்ததுல ஒட்டு, அதாவது 5 போக ஏற்கனவே ஒட்டி இருக்கின்றது. 1 2 3 4 5, 5 போக 7 ஒட்டும் பிரதேசமாக வர வேண்டும். அந்த 7 ஒட்டும் பிரதேசமாக இருக்கின்றது. 1 2 3 4 5 6 7. அப்ப இதுவும் சரி. ஆனா அடுத்தது நாங்கள் சதுரமுகி ஆக்க முடியுமான்னு பார்த்தால் அதிலேயும் 5 ஏற்கனவே இருக்கின்றதா இருக்கும். இங்க பாருங்க, 1 2 3 4 5 ஏற்கனவே இருக்கின்ற ஒட்டுப்பட்ட பிரதேசங்கள். அதை ஒட்டுவதற்கு 12லே 5 போனால் 7 இருக்க வேண்டும். அது 7 இருக்குதா என்றால் 7 இல்லை. அதாவது ஒட்டு பிரதேசம் 1 2 3 4 தான் இருக்கு. அப்ப 3 இல்லை. ஆகவே இதனை ஒட்டி நாங்க சதுரமுகி ஆக்க முடியாது. அப்ப சி என்பதுதான் கேள்விக்கான விடை ஆகும். இனி நாங்கள் 39வது வினாவுக்கு விடைகாண் முயற்சியில் ஈடுபடுவோம். 39வது வினா, ஒரு நிகழ்வின் 3 சந்தர்ப்பங்கள் சரியான ஒழுங்குமுறையில் எழுதப்பட்டுள்ள விதத்தை காட்டும்படியே தேர்வு செய்க.
இது தகவல்களை ஒழுங்கமைக்கும் ஆற்றல். எது முதலாவது, எது இரண்டாவது, எது மூன்றாவது, மூன்று நிகழ்வு தான் இங்கே இருக்குது. அப்ப இதிலே எது பொருத்தமானது என்றுதான் கேட்கப்படுது. சரியானபடியே, சரியான முறையில் எழுதப்பட்ட, ஒழுங்குமுறையில் எழுதப்பட்டபடியே தான் நாங்கள் தெரிவு செய்வோம். அப்ப இதுல நாங்க ஒவ்வொரு விடையை பார்ப்போம். பாடசாலை செல்கின்றான் ஒரு மாணவன். அவன் பரீட்சைத்தாளை கொடுத்த பரீட்சைத்தாள் செய்த பிறகா சுற்றணி எழுதுவது இல்லை. முதலாவது அவன் பாடசாலைக்கு செல்கின்றான், பரீட்சைத்தாள் கொடுத்த உடனே இரண்டாவது சுற்றெண்ணை எழுத வேண்டும், பிறகுதான் பரீட்சையை அவன் செய்தல் வேண்டும். அப்ப அது ஒழுங்கு தவறு. அடுத்த ஒருதன் மருத்துவமனை செல்கின்றான், அவன் என்ன செய்யணும்? இரண்டாவதாக சிகிச்சை பெறுதல் வேண்டும். சிகிச்சை பெற்ற பிறகுதான் தரப்படுகின்ற மருந்தை உட்கொள்ளுதல் வேண்டும். அப்ப அதுவும் தவறு. அப்ப பொருத்தமானது மூன்றாவதாக இருக்கும். கடுதாசி எடுக்கின்றான், கடிதத்தை எழுதுகின்றான், தபால் உரையில் போடுகின்றான். அவன் தபால் கந்தோடு போகலாம், தபால் பெட்டியில போடலாம், அதை முத்திரை ஓட்டலாம், அது பின்னால் உள்ள தகவல். அப்ப இந்த மூன்று தகவலும் சரியா இருக்கின்றபடியால் இந்த விடைதான் பொருத்தமானது. இனி நாங்கள் இந்த பக்கத்தின் இந்த பரீட்சைத்தாளின் இறுதி வினா, 8ஆம் பக்கத்தின் இறுதி வினாவை பார்வையிடுவோம். சகல முகங்களும் நிறந்தீட்டப்பட்ட இப்பெரிய சதுரமுகியை 5க்கு 5க்கு 5, 5 5 25, 25 5 125 சிறிய சதுரமுகிகளை கொண்ட இந்த பெரிய சதுரமுகியை சிறிய சதுரமுகிகளாக வெட்டினால் வெளியில தான் நிறமை பூசப்பட்டிருக்கும். ஒரு முகமேனும் நிறந்தீட்டப்படாத சிறிய சதுரமுகிகள் எத்தனை கிடைக்கும்? இந்த சந்தர்ப்பத்துல நான் இதிலே இந்த கேள்விக்கு மொத்தம் 125 சதுரமுகி துண்டுகள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்கிறோம். அப்போ ஒரு முகம் நிறந்தீட்டப்பட்டது எத்தனை கிடைக்கும்? ரெண்டு முகங்கள் நிறந்தீட்டப்பட்டது எத்தனை கிடைக்கும்? மூன்று முகங்கள் நிறந்தீட்டப்பட்டது எத்தனை கிடைக்கும்? ஒரு முகமும் நிறந்தீட்டப்படாதது எத்தனை கிடைக்கும் என்று பார்ப்போம். ஏனென்றால் அதிகபட்சமாக மூன்று முகம்தான் நிறந்தீட்டப்பட்டிருக்க முடியும். அப்ப ஒரு முகமும் நிறந்தீட்டப்படாததுக்கு முதல்ல நாங்கள் மூன்று முகம் நிறந்தீட்டப்பட்டதை பார்ப்போம். இந்த உச்சிகள்ல இருக்கிற 8 உச்சி தானே இந்த பெரிய சதுரமுகியில இருக்கும். இங்க 7 தான் கண்ணுக்கு தெரிகின்றது. இந்த 8 உச்சியில இருக்கின்றது, மற்ற ஒன்று கீழே இருக்கும் மறைமுகமாக. அந்த 8 உச்சியில இருக்கிறதும் மூன்று முகம் நிறந்தீட்டப்பட்டதாக இருக்கும். இப்ப இதுல மூன்று முகத்தை நான் நிறந்து காட்டலாம். இங்க பாருங்க, ஒவ்வொரு உச்சியிலையும் இப்படி இருக்கின்றது. இது ஒன்றில தான் என்னால கீறி காட்டக்கூடிய மாதிரி இருக்கும் மூன்று முகத்தை. மற்ற ஒன்றிலையும் மூன்று முகம் எங்களுக்கு தெரியல. ஒன்றில் ரெண்டு அல்லது ஒன்றுதான் தெரியுது, சிலது ஒன்றுமே தெரியாம இருக்கு. அப்ப மூன்று முகம் நிறந்தீட்டப்பட்டது 8, இரண்டு முகம் நிறந்தீட்டப்பட்டது என்பது விளிம்பு. இங்க பாருங்க, இதுல 12 விளிம்பு இருக்கும், ஒரு விளிம்புல 3. அதாவது இந்த உருவத்திலே மொத்தம் சதுரமுகியிலே 12 விளிம்பு இருக்கு. ஒரு விளிம்புல 3 என்றால் 12 3 36, இரண்டு முகங்கள் நிறந்தீட்டப்பட்டவை. ஒரு முகம் நிறந்தீட்டப்பட்டது எத்தனை என்றால் இந்த பிரதேசத்தில ஒரு முகத்தில 9 இருக்கும். இங்க பாருங்க, இதுலேயும் 9 இருக்கும், மேலேயும் அவ்வாறு 9 நான் கீறி காட்ட முடியும். இடையூறு இல்லாவிட்டால் கீறேன், கவனிங்கோ. 9. அப்ப இந்த 9 படி 6 முகங்களையும் 9 6 54 ஒரு முகம் நிறந்தீட்டப்பட்டதாக இருக்கும். இந்த 3 முகங்களுக்கு உள்ளே இருக்கின்ற, எல்லா பக்கத்தாலேயும் 3 முகங்களுக்கு உள்ளே இருக்கின்ற 3 தர 3 தர 3 என்பது ஒரு முகமும் நிறந்தீட்டப்படாமல் இருக்கும். அப்ப 3 3 9 9 3 27. இப்ப இதை நாங்கள் கூட்டினா மொத்தம் 125 வரும். பார்ப்போம். 7 4 11 17 5 25 2 கூட்டினா 4 4 3 4 5 9 9 3 12, 125 பொருத்தமாக இருக்கின்றது. ஆனா இப்ப எங்களுக்கு கேள்விக்கான விட இதுதான். அதாவது ஒரு முகம் நிறந்தீட்டப்படாத இந்த எண்ணிக்கை எத்தனை? 27 என்பதாகும். நன்று. நாங்கள் அடுத்ததாக இந்த பயிற்சிக்கு பிறகு 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற அரச பரீட்சை வினாத்தாள் ஒன்றின் வினாக்களை மீட்டல் வகுப்பில் சந்திப்போம்.